தலை குப்புற கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலையாம்.
ஹேய், என்ன பண்ற?
திரும்புங்க.
என்ன பண்
அதான் முடியலல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாத பந்தா? திரும்புங்க. பாரா.
ஐயோ மா வலிக்குதே. ஹேய் போதும் போதும், போய் தூங்கு.
Thank you.
Ah thank you. இப்ப போய் தூங்கு.
என்னங்க, கண்டிப்பா போயே ஆகணுமா?
ம், கண்டிப்பா போய் தான் ஆகணும். என்ன பண்றது, அவ மூஞ்ச பாக்குறதுக்கே வெறுப்பா இருக்கு. ஏடகூடமா இந்த பிரச்சனை மாட்டி முழிக்கிறேன். எப்படியாவது சீக்கிரமே இதுல இருந்து வெளில வந்துடணும். காசு கிடைக்க ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அவ ஒத்துப்பாளான்னு தெரியல. எப்படியாவது அவ கை காலை பிடிச்சாவது டைம் வாங்கணும்.
ம்.
Good morning.
Good morning அண்ணி.
இது உங்களுக்கு. பாத்ரூம்ல பிரஷ் சோப்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க எப்ப குளிக்கணுமோ குளிங்க.
எதுக்கு Priya உங்களுக்கு சிரமம்? ஏற்கனவே உங்களுக்கு நாங்க நிறைய தொல்லை கொடுத்துட்டோம்.
என்ன நீங்க இவ்ளோ ஃபார்முலா பேசிக்கிட்டு? இது உங்களோட வீடு. முதல்ல இந்த மாதிரி பேசுறதெல்லாம் நிறுத்துங்க, சரியா? சுகன்யா, நீங்களாச்சும் அவருக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அதான் அண்ணி இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
Thanks Priya.
Okay.
அச்சோ, வேண்டாமா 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 வேண்டாமா,
என்னாச்சு என்னாச்சு? ஏன் பேபி காலையில இருந்து அழுதுகிட்டே இருக்காங்க? என்னாச்சு? ம்,
ஸ்ருதி, சாப்பிடாம வெளியில கிளம்பாதம்மா, வா சாப்பிட்டு போலாம்.
பா. ஓகேப்பா.
சுகன்யா வந்து நீயும் சாப்பிடு.
அப்பா வந்துட்டேப்பா,
மாப்பிள்ளை எங்கம்மா?
தோ வந்துகிட்டு இருக்காரு.
Good மார்னிங் மாமா.
வாங்க மாப்பிள்ளை, உட்காருங்க.
Good morning.
Good morning ma'am.
Good morning Shruti.
பா, என்னப்பா இன்னைக்கு விசேஷம்?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என் மருமக உங்களை ஒரு பிரச்சனையிலேருந்து மீட்டிருக்கல, அந்த சந்தோஷம் தான்மா, வேற ஒன்றும் இல்லை.
குட் மார்னிங் பா. Good morning.
ம், வா வா.
என்ன எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி ஒன்னா கூட்டியிருக்கீங்க போல. டிஃபன் காலியாகிறதுக்குள்ள நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றணும்.
ஏய் அலையாத.
எங்க ஒண்ணுமே காணோம்.
ஏய், எப்போ பார்த்தாலும் சாப்பாடு தானே, இதை விட்டா வேற விஷயம் கிடையாது உனக்கு.
என்ன மாமா இது, எப்பவும் சாப்பிட உட்காரும் போது மனோஜ திட்டிக்கிட்டு.
ஆ
அண்ணி, இதெல்லாம் நீங்க சொல்றதுதான் காமெடியா இருக்கு. இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. அப்புறம் அப்பா ஆக்சுவலி அர்ச்சனை போறதுக்கு முன்னாடி மார்னிங் பிரேக்ஃபாஸ்டே என்ன திட்டுறதான்.
ஆ,
ஐயோ அண்ணி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், எங்க போற? சாப்பிட்டுட்டு போ. மனோஜ் சொல்றதை கேளு, உட்காந்து சாப்பிட்டு போ, எல்லாம் ரெடி.
அண்ணி, வைசலியோட ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நான் பண்ணி தரேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கேன். நான் கிளம்புறேன் கிளம்புறேன். பாய் பாய் பா.
டேய் சாப்பிட்டு போடா.
பரவாயில்லப்பா, நீங்க சாப்பிடுங்க.
ஆ சாந்தி, இன்னைக்கு எதுவும் நான்வெஜ் இல்லையா?
அண்ணி
ஏய் என்ன காலையில நான்வெஜ்ஜா?
இன்னைக்கு ஒன்னும் செய்யலமா.
பா, பாத்தீங்களா உங்க மாப்பிளைய வர வர சுத்த சைவமா மாறிட்டு வந்துட்டு இருக்காரு. என்னன்னு கேளுங்க கொஞ்சம்.
நீ கவலையப்படாதம்மா, உங்க அம்மா எழுந்து நடமாடட்டும், நான்வெஜ்ஜா போட்டு அசத்திடலாம்.
யூஸ்வலா துபாயில இருந்து வரவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஆனா இவர் ரொம்ப டிஃபரெண்ட். அங்க இருக்கிறவங்கள கூட இட்லி சாம்பாரா மாத்திடுவாருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நானும் இன்னைக்கு வெறும் சட்னி சாம்பார் தான் செஞ்சிருக்கேன்.
அண்ணி சாம்பாரா? எனக்கு சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும் அண்ணி, ப்ளீஸ்.
பரவாயில்லையே, என் கூட சாம்பார் இட்லி எல்லாம் சாப்பிடுறதுக்கு இந்த வீட்ல நிறைய கம்பெனி கிடைச்சிருச்சு.
Priya, இட்லி சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
நல்லா இருக்கா?
ம்.
Thank you.
Thank you.
Super அண்ணி.
இந்தாங்க மாப்பிள்ள, நீங்க சொன்ன அமௌண்ட் இதுல இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், நீங்க கொடுத்த பணத்துக்கு ரிட்டர்ன்ல வாங்கி வச்சுக்கோங்க.
இல்ல Arjun, வேண்டாம். இந்த காசு எனக்கு வேண்டாம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே இந்த வீட்ல என்னால நிறைய பிரச்சனை.
என்ன சுகன்யா, ஏன் உன் புருஷன் இப்படி இருக்காரு? ஒரே நிமிஷத்துல என்ன வெளியாளாக்கிட்டாருல்ல. மாப்பிள்ள, நீங்க என் தங்கச்சி புருஷன். ஒரு அண்ணனா என் தங்கச்சி கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. என்கிட்ட பணம் இருக்கு, நீங்க அடம் பிடிக்காம கூச்சப்படாம வாங்கிக்கோங்க.
Arjun, எனக்காக எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்க, ரொம்ப thanks.
ஏய் சுகன்யா, ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நான் உனக்கு அண்ணன், நான் உனக்கு பண்ணதெல்லாம் ஹெல்ப்னு சொல்லாத. Priya வும் அதே மாதிரி தான். மாப்பிள, ஒண்ணு பண்ணலாமா? நீங்க அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா ஏதாவது சிக்கல் வந்துட போகுது. வேணா இந்த பணத்தை நானே கொடுத்துட்டு வந்துடவா?
ஆமா ஈஸ்வர், Arjun சொல்றதும் கரெக்ட் தான். ஏற்கனவே அவ பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி கேவலமான கேஸ் கொடுத்தவ அவ. இப்போ பணம் கிடைக்கலன்னு சொல்லி கொலை பண்ண வந்தாருன்னு சொன்னாலும் சொல்லுவா.
இல்ல Priya, என் பிரச்சனை என்னோடயே போட்டோம். Arjun தான் பணம் கொடுக்கறாருன்னு அவளுக்கு தெரிஞ்சா Arjun கிட்ட நிறைய பணம் கறக்கலான்னு புது பிரச்சனையை கிரியேட் பண்ணாலும் பண்ணுவா.
ஈஸ்வர் சொல்றதும் கரெக்ட் தான். நீங்க போக வேணாம், அவரே இந்த விஷயத்தை செட்டில் பண்ணட்டும். இந்த மாதிரி ஆளுங்க காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
அண்ணி சொல்றதும் கரெக்ட் தான். அந்த காசை கொண்டு போய் அவ மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு வந்துருங்க.
இல்ல Arjun, உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது. அவ பயங்கர கிரிமினல் மைண்ட். அவளை நான் பாத்துக்கிறேன். எப்படியா இருந்தாலும் அவகிட்ட எழுதி வாங்க தானே போறேன்.
ம், இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். But please be careful.
ம் சரி. ஆனா இந்த காசை உங்ககிட்ட கடனா தான் வாங்குறேன். இதுல ஒரு ரூபா கூட பாக்கி இல்லாம கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன் Arjun.
மாப்பிள்ள, உங்களால் எப்போ முடியுமோ அப்போ கொடுங்க. ஆனால் முதல்ல இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. நான் ஆஃபீஸ்லேருந்து கார் வர சொல்லியிருக்கேன், நீங்கள் அதிலே போயிடுங்க.
சரி.
Arjun, ரொம்ப thanks.
ஏய் வாயாடி, நீ இப்படியெல்லாம் இறங்கி வந்து பேசாத. உன் கேரக்டருக்கு சூட்டே ஆகாது. நீ எப்பவும் போல சண்டையே போடு.
யாரோட?
இதோ.
ஆ, எல்லாத்தையும் பக்காவா பண்ணிட்டு Arjun. டாக்குமெண்ட்ல இனிமே எந்த பிரச்சனையும் வராது. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்பி வரியா?
யா, அஃப்கோர்ஸ். ஜெய், இன்னைக்கு பிரவீனோட தங்கச்சி காவியா அங்கே வரப்போறா. அவளை நேராக கிளப்புக்கு வர சொல்லியிருக்கேன். நீ அவளை பார்த்துக்கோ. ஓகே?
ஓகே Arjun, நான் பாத்துக்கிறேன்.
ஜெய்,
சொல்லு Arjun.
இந்த பார்ட்டிக்கு அசோக் வருவானா?
கண்டிப்பா வருவான் Arjun. அசோக் இந்த மாதிரி ஈவெண்ட்டை கண்டிப்பா மிஸ் பண்ண மாட்டேன்னு உனக்கே தெரியுமே. அது மட்டும் இல்ல Arjun, வந்தனாவும் ஆதியும் வருவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஜெய், நான் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறேன்.
என்ன சொல்ற Arjun?
ஆமாம், கண்டிப்பாக நான் இதை அட்டன் பண்ண போகிறேன்.
ஆதிக்காகவா?
இல்லை, ஆமாம், ஆதிக்காக தான் அட்டன் பண்ண போகிறேன்.
Are you sure?
Yes.
Okay Arjun, நான் உனக்காக வெயிட் பண்றேன்.
சரி
மில்க் சூடா இருக்கு, பாத்து குடி.
ம்
மாமா பாத்தீங்களா Pooja குட்டியோட ஹேர் ஸ்டைல் இன்னைக்கு?
சூப்பர். என் Pooja குட்டி பியூட்டிஃபுல்.
நாங்க இதுக்கே ஒவ்வொரு கலருக்கும் பார்த்து பார்த்து தேடி தேடி வாங்கணும். ஃபுல்லா டெக்கரேட் பண்ணியாச்சு.
ம் ம் ஆ சொல்லுப்பா,
அப்பா, கம்பெனிஸோட சோஷியல் இவெண்ட் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன ஈவெண்ட்பா?
அது ஒன்றும் இல்லைப்பா, சில கம்பெனிஸோட C E Os and top management level வருவாங்க. கார்ப்பரேட் ரேட், அவ்வளோதான். சரிப்பா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
இருப்பா, Pooja வும் Priya வும் கூட்டு போ, அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்கல்ல.
இல்லைப்பா, இது ஒரு கார்ப்பரேட் ஈவெண்ட், நான் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துடுவேன். இதுக்கு போய் எப்படிப்பா?
பரவாயில்ல, இருக்கட்டும்பா, அவங்களையும் கூட்டு போ.
பரவாயில்ல மாமா, இருக்கட்டும். அவர் அஃபிஷியலா போறாரு, நாங்க ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? It's okay, let him carry on.
நாம போலாமா?
ம். அப்பா, ஒருவேளை உங்க வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சுன்னா எங்களையும் கூப்பிடுங்க. நாங்க அது வரைக்கும் இங்கே இருக்கோம்.
ம்
Pooja எவ்வளோ மெச்சூர்டா இருக்கா.
ஆமா, சமத்து பாப்பா, வா போலாம்.
என்னமா யோசிக்கிறா? ம்,
வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளையும் கூப்பிடுவார்.
ம்.
ம்.
ஏன்பா அவங்கள வேண்டாங்கிற? அவங்களையும் கூட்டு போலாம்ல.
அப்பா, it's a corporate event. அங்கே வந்தனாவும் அசோக்கும் வருவாங்க. அண்ட் I'm sure ஆதித்யாவும் கூட்டிகிட்டு வருவாங்க.
ஆதித்யாவும் வருவானாப்பா?
ஆமாப்பா, ஆக்சுவலி நான் அவனை பார்க்க தான் போயிட்டுருக்கேன். ஆதித்யா என்ன Priya வோட பார்த்தான்னா அவனோட மூட் அப்செட் ஆயிரும். அது வேணான்னு நினைக்கிறேன்.
உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, ஆதி விஷயத்துல கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்துருக்குன்னு?
கவலைப்படாதீங்கப்பா. இந்த தடவை கோர்ட்டும் அசோக்கும் ஏன் வந்தனாவே ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. ஏன்னா இந்த ஈவெண்ட்டை எங்கள் கம்பெனி தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அண்ட் என் கம்பெனியோட சிஇஓவாக தான் நான் போய்கிட்டு இருக்கேன். நான் அங்கே போனால் தான் என் பையனோட மனசில் எனக்கு எதிராக எவ்வளோ விஷத்தை ஊட்டி வளர்த்துருக்காங்கன்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை ஆதி அந்த பார்ட்டியில் என்கிட்ட பேச வரலாம். என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவன் மனசை மாத்திக்கலாம். It's possible இல்லப்பா?
உனக்கு எது சரின்னு படுதோ அது செய்ப்பா. அப்புறம் கடவுள் இருக்கார்ப்பா, எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். நீ பத்திரமா போயிட்டு வாப்பா.
சரிப்பா.
ம்.
என்ன வந்தனா, இந்த இடம் உனக்கு போர் அடிக்குது இல்ல?
இல்லையே.
இந்த இடம் உனக்கு போர் அடிக்குதுன்னு நம்ம சுவாரஸ்யமா ஏதாவது பண்ணலாமா?
Thank you so much Manu. நீ இல்லைனா என்னால் இந்த ஈவெண்ட்டை பாசிபிளாகவே முடிச்சிருக்க முடியாது.
நீ என்ன எல்லாத்துக்கும் thanks சொல்லிட்டே இருக்க? Thanks சொல்றதுக்கு நான் என்ன வேற ஆளா?
ஆனால் thanks எல்லாம் எப்படி இருக்க முடியும்? லொகேஷன் செலக்ட் பண்ணதுலேருந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது நீ தான். உனக்கு எப்படி thanks இல்லாமல் இருக்க முடியும்?
வைஷு, இந்த கிளப்ல எங்க அண்ணனும் எங்க அப்பாவும் மெம்பர். அது மட்டும் இல்ல, நீ என்ன ஹெல்ப் கேட்டாலும் நான் இருக்கேன் உன் பக்கத்துல.
எப்படின்னா Arjun அண்ணனுக்கு அண்ணி எப்படியோ அந்த மாதிரி தான் நீ எனக்கு.
மனோஜ்.
வைஷு, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஆ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேங்க்ஸும் சாரியும் சொல்லுவாங்களா?
மாட்டாங்க.
ஆ, நீ thanks சொல்றதுனால தான் இவ்வளோ கன்ஃபியூஷன். இனிமேல் thanks சொல்லாத.
அப்பா சாமி, உனக்கு நான் இனிமே எதுவுமே சொல்லல.
Welcome sir.
Thank you.
Okay.
Vaishu,
என்னாச்சு?
கண்ணில் தூசி வந்துருச்சு, கொஞ்சம் ஊதி விட.
ஐயோ, இரு இரு,
ஜெய் இப்போ வந்து ஏதாவது சொல்லுவான் பாரு.
நான் யார்கிட்டயும் பேசுறதா இல்ல.
மனோஜ், இங்க வா.
ம்,
நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வைஷுக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன். நீங்க என்ன இந்த பக்கம்?
இந்த ஈவெண்ட்டுக்கு நம்ம தான் ஸ்பான்சர் பண்றோம்.
அப்போ Arjun அண்ணன் வருவாரா?
He is on the way.
Manoj, இங்க வா.
Vaishu
அவன்கிட்ட நீ ஏன் போய் பேசிட்டு இருக்க?
Welcome sir.
Ah, thank you.
வா Arjun.
Hi Jai.
யாரை தேடுற? ஆதியவா?
ம்
கண்டிப்பா அசோக் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தனவை கூட்டு வருவான். அப்படின்னு ஆதியும் கூட வருவான். இப்போ உள்ள போலாம் வா.
ம்
உட்கார் Arjun.
ஆ.
என்ன என்ன வந்தனா, உன் எக்ஸ் ஹஸ்பண்ட் மூட் அவுட்ல உட்காந்துருக்கான். என்ன வந்தனா, இந்த இடம் உனக்கு போர் அடிக்குது இல்ல?
இல்லையே.
இல்ல இல்ல, உன் முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். ம், இந்த இடம் உனக்கு போர் அடிக்குதுன்னு. நம்ம சுவாரஸ்யமா ஏதாவது பண்ணலாமா? ஒண்ணு பண்ணலாம். இப்போ ஆதிக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லலாம். ஓகே. ஹலோ ஆதி.
ம்,
என்ன ஈஸ்வர் இது?
பணம் தான்.
விளையாடாத. நம்ம பேசின அமௌண்ட் இது இல்ல.
வாய் இருக்குங்கிறதுக்காக எவ்வளவு வேணாலும் கேட்கலாமா? கேட்டதை கொடுக்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா இவ்வளவுதான் என்னால அரேஞ்ச் பண்ண முடிஞ்சது. உனக்கு நூறு கோடி தேவை இருக்கும், அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்? உனக்கும் வேலை போயிடுச்சாமே. ஐயோ பாவம், கிடைச்ச வரைக்கும் லாபம்னு இதை எடுத்துக்கிட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு எஸ்கேப் ஆயிடு. எனக்கும் குடும்பம் குழந்தைன்னு இருக்காங்க. ஆனா நீ பண்ண காரியத்தினால இன்னைக்கு வரைக்கும் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க.
யாரு? நானா?
ஆமா, நீ தானே என் மேல அப்படி கேவலமான ஒரு பழிய போட்ட.
ஒவ்வொரு நிமிஷமும் நான் வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு? சரி, நடந்ததெல்லாம் விடு. இந்த மூணு லட்ச ரூபா வாங்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிடு. என்ன முறைக்கிற? நீ இப்போ சென்னையில இருக்க, துபாயில இல்ல. இது என் ஊரு. நான் நினைக்கிறது தான் நடக்கும்.
என்ன மிரட்டுறியா? நான் உன்னை ஜெயில போட்டிருக்கணும்.
என்னது? என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறியா? Please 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 please, இப்பவே போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, போலீஸ்ல புடிச்சு கொடு. அவங்க என்ன ஜெயில போட்டோம். I am வெயிட்டிங்மா. நானும் அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இந்த பொம்பளை ஒரு ஃபோர்ஜரி, பஜாரின்னு, இவ என்கிட்ட இருந்து பணம் பறிக்க மிரட்டுறான்னு சொல்லுவேன். இவ துபாயில நாடகமாடி என்ன வேலையை விட்டு தூக்கிட்டா, இப்போ இங்க வந்து பிளாக்மெயில் பண்றான்னு சொல்லுவேன்.
பொறுக்கி, நீ என்கிட்ட தப்பா நடந்துகிட்ட, அதனால உன் வேலை போச்சு.
அப்படியா சொல்ற?
நீ ஏன் மேல கைய வச்ச, என்கிட்ட தப்பா நடந்துகிட்ட. உன்னை பத்தி நான் கம்ப்ளைண்ட் பண்ணப்போ நீ என்னையவே வேலையை விட்டு தூக்க வச்ச. கம்பெனிக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு அப்பா உங்க ஆக்ஷன் எடுக்கல. உன் மேல வேற ஒரு லேடி கம்ப்ளைண்ட் பண்ணப்பதான் உன்னையே வேலையை விட்டு தூக்குனாங்க. இப்போ பழிய என் மேல போடுறியா? நீ எப்படிப்பட்ட பொறுக்கின்னு எனக்கு தானே தெரியும். இப்ப குடும்பஸ்த வேஷம் போட்டு தெரியறல, உன் ஒய்ஃப், உன் குடும்பம் எல்லாருக்கும் நீ யாருங்கிறது தெரிய போதா இல்லையான்னு பாரு. நீ ஒரு மோசமான பொம்பளை பொறுக்கி.
சரி, வேற என்ன?
நான் ஒண்ணும் உன்கிட்ட காசு கேட்டு வரல. நீயாவே என்கிட்ட வந்து கெஞ்சின. என் பொண்டாட்டி முன்னாடி என்ன வந்து பணம் கேட்டு மிரட்டுன்னு சொன்ன. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணா என் அம்மாவோட மெடிக்கல் செலவுக்கு பத்து லட்சம் தரேன்னு சொன்ன.
அதுக்கு தான் நான் உனக்கு மூணு லட்ச ரூபா தரேன்னு சொல்றேன்ல. இந்த மூணு லட்ச ரூபா நீ வாங்கிக்கிட்டு மரியாதையா இங்க இருந்து கிளம்பி போயிடு. அப்படி நீ போகலன்னா நான் உன்னை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துவேன்னா, பாவம் வியாதியில சாக வேண்டிய உங்க அம்மாவை விரக்தியில செத்துருவாங்க. உன் பேரு கெட்டு போச்சுன்னு சொல்லி உங்க அம்மா தூக்குல தொங்கிடுவாங்க. உனக்கும் மெடிக்கல் செலவு மிச்சம். பார், பாலிசி நேர் கோர்ட்.
நீ பெரிய தப்பு பண்ற ஈஸ்வர்.
ஏய், எனக்கு அது தெரியும். இந்த பணம் உனக்கு வேணுமா வேணாமா? தேடி வரும் மகாலட்சுமிமா. ஏய், கமான், எடுத்துக்கோ.
பரவாயில்லையே, பெண் புத்தி முன் புத்தியா இருக்கே. என்ஜாய்.
Pooja.